During the last 2.5 years, the state has witnessed exemplary growth under the visionary leadership of our Honorable Chief Minister of Tamil Nadu. The state became India's top electronics exporter and has emerged as an EV powerhouse, apart from achieving many other laurels. It is indeed our pleasure and privilege to welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin Avargal, to please deliver the inaugural address. Can we hear a huge round of applause?
இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Ladies and gentlemen, we request you to turn to channel 6 on your headsets for the translation.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 தொடக்க விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு ஒன்றிய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களே, மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் முனைவர் TRB ராஜா அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா IAS அவர்களே, அரசு செயலாளர் திரு அருண்ராய் IAS அவர்களே, கைடன்ஸ் MD திரு விஷ்ணு IAS அவர்களே, பல்வேறு அரசு துறையினுடைய செயலாளர்களே, கோச்சி ஆளுநர் அவர்களே, தலை சிறந்த தொழில் முனைவோர்களான chairman TVS, MD JSW, CEO Tata Electronic, MD Hyundai, chairman Ashok Leyland, chairperson Godrej, president Qualcomm, CEO First Solar, MD ABB Molar Singapore, deputy CEO VinFast, CEO Ola Electronics, MD Mitsubishi, VP Pegatron, CII national president உள்ளிட்ட அயல்நாட்டு தூதரக அதிகாரிகளே, பல்வேறு முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளே, தொழில்துறையை சார்ந்திருக்கக்கூடிய வல்லுநர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக வெளிநாடுகளுக்கு போகும்போதுதான் நான் சூட் போடுவது வழக்கம். ஆனால் இங்கே எல்லா வெளிநாடுகளும் தமிழ்நாட்டுக்குள் வந்துவிட்ட காரணத்தால் இங்கே நான் கோட் சூட் அணிந்து வந்திருப்பது பொருத்தமாக உள்ளது. இன்று காலையிலிருந்து சென்னையில் மழை பெய்கிறது. நான் இங்கே வந்தவுடன் முதலிடும் மழையாக பெய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துள்ளது. உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கும் எனது அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் சமத்துவத்தை போற்றிய வள்ளுவரும் கணியன் பூங்குன்றனாரும் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்கிறீர்கள். பல வரலாற்று பெருமைகளையும் புகழையும் கொண்ட தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக மட்டுமின்றி உங்கள் சகோதரனா வருக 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 என நான் வரவேற்கிறேன். தொழில்துறையில் மேன்மையும் தனித்த தொழில்வளமும் கொண்ட மாநிலம்தான் தமிழ்நாடு. பண்டைய காலத்தில இருந்து கடல் கடந்தும் வாணிபம் செஞ்சாங்க. அதனால்தான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தொழிலை ஊக்குவிக்கும் பழமொழி உருவாச்சு. இந்தியாவுக்கு பல்வேறு வகைகள்ல தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலம். 1920ஆம் ஆண்டு தென்னிந்திய வேலையளிப்போர் கூட்டமைப்பு எனப்படும் தொழில் அதிபர்கள் அமைப்பு தொடங்கப்பட்டுச்சு. இதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகை தொழில்களையும் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு இருக்கு. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநிலமாக இருக்கிறதுனால இதுக்கான திறமையான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைச்சாங்க.
சிறந்த தொழிலதிபர்களும் திறமையான தொழிலாளர்கள் நிறைஞ்ச தமிழ்நாட்டுக்கு உலக தொழில் முனைவோரான நீங்க வந்திருக்கீங்க. நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று வந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதுடன் எனது உளமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்க வந்திருக்கும் மாண்புமிகு ஒன்றிய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள், அவரை நான் நெஞ்சார வரவேற்கிறேன். மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களது குடும்பம் அரசியல் குடும்பம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசியல்ல கோலோச்சியவர்கள். வங்கித்துறை பணியாளரா வாழ்க்கையை தொடங்கி நிதி மற்றும் வர்த்தகத்துறையில தனித்திறமை படைச்சவர் மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள். அவர் இங்கு வந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் தம்பி TRV ராஜா அவர்களையும், தொழில்துறை செயலாளர் அருண்ராய் அவர்களையும், அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளையும், அரசு உயர் அலுவலர்களையும் என அனைவரையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். உலக நாடுகளை உள்ளடக்கிய இந்த நிகழ்வில் அமெரிக்கா, இங்கிலாந்து, சிங்கப்பூர், ஜப்பான், தென்கொரியா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி மற்றும் டென்மார்க் ஆகிய 9 நாடுகள் எங்களுடன் பங்குதாரர் நாடுகளாக இணைந்துள்ளன. மேற்கு ஆஸ்திரேலியா மற்றும் தைவான் பொருளாதார மற்றும் பொருளாதார நிறுவனங்களுடன் எங்களுடன் இணைந்து செயல்பட்டுள்ளார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொருளாதார வளர்ச்சியில அதிவிரைவு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் முதலீடுகளை ஈர்க்கும் மூலமாக மேலும் தொழில் வளர்ச்சிக்கு இந்த மாநாடு வழிவகுத்து கொடுக்கும்.
முன்னணி முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த மாநாடு மிகவும் பயனுள்ளதா அமையும்னு நான் உறுதியளிக்கிறேன். இந்த மாநாட்டில் நாங்கள் பல்வேறு சிறப்பு அம்சங்களை உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். தலைமைத்துவம், லீடர்ஷிப், நீடித்த நிலைத்த தன்மை, சஸ்டைனபிலிட்டி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவிட்டி என்ற கருப்பொருள்களில் இந்த மாநாடு நடத்தப்படுது. கடந்த 2.5 ஆண்டுகளாகவே முதலீட்டாளர்களின் முதல் முகவரி மாநாடு தமிழ்நாடு தான் தமிழ்நாடு அங்கீகாரம் பெற்றிருக்கு. இந்த நிலையை மேம்படுத்துகிற வகையிலும் மாநிலத்தோட முதலீடு ஈர்ப்பு திறன் உலகுக்கு வெளிப்படுத்தவும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறோம். நாங்க துறை வாரியா மேற்கொண்ட முதலீட்டாளர் மாநாட்டு சந்திப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுல பெருமளவு முதலீடுகளை ஈர்த்து சாதனைகளையும் படைச்சிருக்கிறோம். உங்களை எல்லாம் காணும்போது இந்த சாதனைகளெல்லாம் விஞ்சக்கூடியதா இந்த மாநாடு அமையப்போகுதுன்ற நம்பிக்கை பிறக்குது. தொழில்மயமாக்கல் வரலாற்றில் ஒரு மகத்தான அத்தியாயமாகவும் இந்த மாநாடு இருக்க போகுது. இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியை வடிவமைக்கிறதுல தமிழ்நாடு முக்கிய பங்காற்றணுன்ற குறிக்கோளோடு தான் 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தணும்னு ஒரு லட்சிய இலக்கை நான் நிர்ணயிச்சிருக்கேன். உயர் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது மற்றும் வேலைவாய்ப்பு மிகுந்த முதலீடுகளை ஈர்ப்பது என்ற இருமுனை அணுகுமுறையை நாங்கள் மேற்கொண்டு வரோம். ஒரு மாநிலத்துல தொழில் முதலீடுகள் மேற்கொள்ளப்படணும்னா அந்த மாநிலத்தோட ஆட்சி மேல நல்ல எண்ணம் இருக்கணும். அங்க சட்டம் ஒழுங்கு நல்ல முறையில் பேணப்பட்டு அமைதியான சூழல் நிலவணும். ஆட்சியாளர்கள் மேல உயர் மதிப்பு இருக்கணும். அந்த மாநிலத்தோட உட்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பா இருக்கணும். 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது முதல் இந்த அம்சங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனாலதான் தொழில்துறையில ஏராளமான முதலீடுகள் குவியுது. முதலீட்டாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு முன்கூட்டியே கணிச்சு இன்றைய தமிழ்நாடு அரசு செயல்படுது.
வணிகம் புரிதலை எளிதாக்கி வரோம். திறன்மிக்க பணியாளர்களை உருவாக்கி வரோம். நாளைய தொழில் மாற்றங்களை கணித்து வைத்திருக்கிறோம். தொழிலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிடையே இணைப்பினை ஏற்படுத்தி வருகிறோம். தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற தொழிலாளர்களை தயார்படுத்தி வருகிறோம். நான் முதல்வன் திட்டம் மூலம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து வருகிறோம். இளைஞர்களின் திறனைக்கேற்ற வேலைகளை உறுதி செய்து தருகிறோம். திறமையான இளைய சக்தியை உருவாக்கி தர்றதை நோக்கமாக கொண்டது இன்றைய தமிழ்நாடு அரசு. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெண்களை முன்னிலைப்படுத்துறது. தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக திகழ்ந்தது. இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தமிழ்நாட்டில் இருந்துதான் உருவானாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரோட அடியொற்றி பெண்களுக்கு சமூக, கல்வி, பொருளாதார, அரசியல் ரீதியாக அதிகாரம் அளிக்கிற திட்டங்கள் இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்படுத்திட்டு வரோம். பெண்களுக்கு பொருளாதார விடுதலை என்பது இந்த திராவிட மாடல் அரசோட முழக்கம். அதனாலதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், தோழி விடுதின்னு அறிவிச்சு பெண்கள் முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கடந்த 2.5 ஆண்டு ஆட்சி காலத்துல பெருமளவிலான முதலீடுகளை ஏற்கப்பட்டதோட அதிக எண்ணிக்கையிலான வேலை வாய்ப்புகளை உருவாக்குற வகையில 200க்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாடு ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கை, தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை, தமிழ்நாடு நிதிநுட்ப கொள்கை, தமிழ்நாடு தரவு மைய கொள்கை, தமிழ்நாடு உயர் அறிவியல் மேம்பாட்டு கொள்கை, தமிழ்நாடு காலணி மற்றும் தோல் பொருட்கள் கொள்கை, தமிழ்நாடு விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கொள்கை, தமிழ்நாடு மீன் வாகன கொள்கை, செயற்கை மணல் எம்சான் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துவதற்கான புதிய கொள்கை, தமிழ்நாடு அங்கக வேளாண்மை கொள்கை, தமிழ்நாடு எத்தனால் கொள்கை, தமிழ்நாடு நகர எரிவாயு விநியோக கொள்கை, தமிழ்நாடு சரக்கு போக்குவரத்து கொள்கை மற்றும் ஒருங்கிணைந்த சரக்கு போக்குவரத்து திட்டம், தமிழ்நாடு தொழில்நுட்ப ஜவுளி, மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து செயற்கை இழை நூல், மற்றும் செயற்கை இழை துணி மற்றும் ஆடை தயாரிப்புகளுக்கான சிறப்பு திட்டம், தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை திட்டம் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை கொள்கை, தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை, தென்னை நார் கொள்கை என பல்வேறு கொள்கைகள் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் சீரான வளர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். அதனாலதான் தொழில் திட்டங்கள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலா அமைக்கப்பட்டு வருது. பல பல பின்தங்கிய மாவட்டங்கள்ல பெரும் அளவுல வேலை வாய்ப்பு உருவாக்குற விதமா முதலீட்டு திட்டங்கள் ஈர்க்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் அந்த மாவட்டங்கள்ல இருக்கிற இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் அவங்க அவங்க வசிக்கிற மாவட்டங்களிலேயே வேலை வாய்ப்புகள் அளிக்கப்படுவது மட்டும் இல்லாம அந்த மாவட்டங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் பெருமளவில் அதிகரிச்சு வருது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே தங்களுடைய தொழில் திட்டங்கள் அமைச்சிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் தங்களுடைய திட்டங்களை நல்லா விரிவுபடுத்தி இருக்காங்க என்பது தமிழ்நாட்டோட சிறப்பான தொழில் சூழலுக்கான அத்தாட்சி. மிக பெரும் தொழில் நிறுவனங்களான ஹுண்டாய், டாடா போன்ற நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை பன்மடங்கு அதிகரித்துள்ளன. 130க்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய திட்டங்களை நிறுவி இருக்கிறது. தமிழ்நாட்டில் முதலீடுகளுக்கான சிறந்த சூழல் அமைஞ்சிருக்கிறதுக்கு இது ஒரு சான்று. முதலீடுகளை ஏற்கிற மாநிலங்கள்ல இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி நிலை வகிக்கிறது. உலக அளவிலான முதலீட்டாளர்களை நன்கு வரவேற்கும் மாநிலமாக, அதாவது மோஸ்ட் welcome ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டை சார்ந்த பணியாளர்கள் மிகவும் திறமையானவங்க. முதலீட்டாளர்களுக்கு தேவையான அனைத்து சேவை ஆதரவையும் தமிழ்நாடு அரசு அளித்து வருது. எல்லா துறைகளிலையும் திறன்மிகு பணியாளர்கள் இந்த மாநிலம் கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு நடைபெறுகிற 2 நாட்கள்லையும் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு. மூலதனம் நிறைந்த மின்னணு பொருட்கள் உற்பத்தி, மின்சார வாகனங்கள், சோலார் பிவி செல்கள் உற்பத்தி, பசுமை ஹைட்ரஜன், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளையும் ஜவுளி மற்றும் ஆடைகள், காலணிகள் மற்றும் தோல் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல் போன்ற வேலைவாய்ப்பு நிறைந்த துறைகள்ல முதலீடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. உலகம் முழுக்க இருந்து 150க்கும் மேற்பட்ட முன்னணி வல்லுநர்களும் தலைமையாளர்களும் பங்கேற்கிற கருத்தரங்கங்கள், புத்தாக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள், இளம் தலைவர்கள் வணிகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், மகளிர் தலைமையாளர்களின் குழு விவாதங்கள் போன்ற தலைப்புகளில் கருத்தரங்கங்கள் நடைபெற உள்ளன. 8 துறைகள் சார்ந்த பெரிய தொழிற்சாலைகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்களுக்கான அரங்குகள் மற்றும் தமிழ்நாடு சூழலமைப்பு அரங்கம்னு பல்வேறு விதமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. பன்னாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தொழில்துறையில் பெரும் சாதனை படைத்த அனுபவசாலிகள் இந்த அரங்கில் நிறைந்துள்ளீர்கள். ஆண்டுகளாக தொழில் புரியும் அனுபவம் உங்களெல்லாம் உள்ளது. சுருங்க சொன்னால் உங்களையும் உங்கள் வணிக திட்டங்களையும் உலகளாவிய முதலீட்டாளரோடு இணைத்துக் கொள்ளும் பொன்னான வாய்ப்பினை இந்த மாநாட்டினால் தமிழ்நாடு வளரும், அதன் மூலம் இந்திய பொருளாதாரம் அன்புக்குரிய தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வந்திருக்கீங்க. என் தலைமையிலான தமிழ்நாடு அரசு உங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணை எல்லா சொல்வோம்னு ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் அரசு, வாருங்கள், முதலீடு செய்யுங்கள், தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திலும் இந்தியாவோட வளர்ச்சியிலும் உங்கள் பங்களிப்பை தாராளமாக வழங்குங்கள் என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.